மனிதநேயம் ஒரு ஆழமான ஆய்வு. மனிதநேயம் என்பது வெறும் சொல்லல்ல, அது ஒரு உணர்வு, ஒரு செயல், ஒரு வாழ்க்கை முறை. இது மனிதர்களிடையேயான அன்பு, பரிவு, ஒற்றுமை மற்றும் பகிர்வின் வெளிப்பாடு. இது நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் மீது அக்கறை காட்டுவதையும் அவர்களுக்கு உதவுவதையும் குறிக்கிறது. மனிதநேயத்தின் முக்கியத்துவம். சமூக ஒற்றுமை. மனிதநேயம் பல்வேறு சமூகங்களையும் கலாச்சாரங்களையும் ஒன்றிணைத்து சமூக ஒற்றுமையை வலுப்படுத்துகிறது. மன அமைதி. மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் நாம் மன அமைதியையும் திருப்தியையும் அடைகிறோம். மனித குலத்தின் முன்னேற்றம். மனிதநேயம் மனித குலத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கு பங்களிக்கிறது. தனி மனிதனின் வளர்ச்சி. மனிதநேயம் தனி மனிதனின் மனதையும் ஆன்மாவையும் வளர்க்கிறது. மனிதநேயத்தின் வெளிப்பாடு. பிறருக்கு உதவுதல். இது பொருள், நேரம் அல்லது திறமைகளை பகிர்ந்து கொள்வதாக இருக்கலாம். பொறுப்புணர்வு. சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுதல். ஒற்றுமை. அனைத்து மனிதர்களும் சமம் என்ற எண்ணத்தை ஏற்றுக்கொள்ளுதல். கருணை. மற்றவர்களின் துன்பங்களை உணர்ந்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்தல். மனிதநேயத்தை வளர்ப்பது எப்படி? எளிய செயல்களில் தொடங்குங்கள். ஒரு நண்பருக்கு உதவுதல், ஒரு ஏழைக்கு உணவு கொடுப்பது போன்ற எளிய செயல்களில் தொடங்கலாம். தன்னார்வ பணிகளில் ஈடுபடுங்கள். பள்ளிகள், மருத்துவமனைகள் அல்லது சமூக சேவை நிறுவனங்களில் தன்னார்வ பணிகளில் ஈடுபடுங்கள். மற்றவர்களின் கண்ணோட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களின் அனுபவங்கள் மற்றும் கண்ணோட்டங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கருணை மற்றும் அனுதாபத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் துன்பங்களை உணர்ந்து அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனிதநேயம் என்பது ஒரு தேர்வு. நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் மனிதநேயத்தை வளர்த்து ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்க முடியும். உங்கள் கருத்து என்ன? மனிதநேயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மேலும் தெரிந்து கொள்ள விரும்பும் தலைப்புகள்: மனிதநேயம் மற்றும் மதம், மனிதநேயம் மற்றும் அரசியல், மனிதநேயம் மற்றும் சமூக நீதி. மனிதநேயம் பற்றிய உங்கள் கேள்விகளுக்கு நான் மகிழ்ச்சியுடன் பதிலளிப்பேன்.